அந்த சத்து தான் பரமாத்மா அப்படிங்கிறது. என்னதான் அவுட்லெட் இருந்தாலும் உள்ள அந்த சத்து இருந்தாதான் வெளிப்படும். அந்த சத்து உடம்புல இருந்ததுனாலதான் உடம்பு இயங்கிறது. அந்த சத்து உடம்பை விட்டு போறதுனாலதான் சத்து பேடுத்துங்கிற வார்த்தை தான் மருவி செத்து பேடுத்துன்னு வந்தது. செத்து செத்து என்ன போறது? சத்து பேடுத்து, சத்தான பரம்பொருள் உடம்பை விட்டு பேடுத்து அப்படின்னு. சர்வகாரண வஸ்துவான அந்த பரமாத்மா இந்த உலகத்தை எப்படி படைக்கணும் அப்படின்னு ஒரு திட்டம் போட்டாரோனோ அதுக்குதான் வேதம்னு பேர். ஈஸியா புரியுற மாதிரி சொல்லிட்டேன், ஏன்னா எனக்கு கதை நிறைய இருக்குன்னு. இந்த வேதம் ஒரு தொகுப்பா இருந்தது. இந்த வேதத்தை இந்த வியாசர் வந்து பிரிச்சார். அதனால இவருக்கு வியாசர்னு பெயர். விந்யஸ்தம் பண்ணதுனால வியாசர்னு பெயர். விந்யஸ்தம்னா பிரிக்கிறது. வேதத்தை பிரிச்சதுனால வேத வியாசர்னு பெயர். இதை என்னமா பிரிச்சார் அவர் அப்படின்னா, இதுல பல விஷயங்கள் இருக்கு. அதுல முக்கியமா நாம் உலகத்துல நன்மைகளை அடையக்கூடியதான சில வழிபாட்டு முறைகள் இருக்கு. அதுக்கெல்லாம் யாகங்கள்னு சொல்லுவார்கள். இங்க பண்றதுக்கு ஹோமம்னு பேர். ஹோமம் வேற, யாகம் வேற. யஜ்ஞம் யாகம்ங்கிறது வேற, ஹோமம்ங்கிறது வேற. ரெண்டும் ஒண்ணும் இல்லை. அது ரொம்ப எங்கேயாவது அபூர்வமா நடக்கும். அது பப்ளிசிட்டி பெருசா இருக்காது, ஏன்னா ஜனங்களுக்கு அவ்வளோ புரியாது அந்த விஷயத்தை பத்தி. இது மாதிரி ஒரு சங்கல்பங்கள்லாம் அதுல கிடையாது. இது மாதிரி பொருள்களை போட்டெல்லாம் அது பண்ண மாட்டோம். இப்ப இதுலெல்லாம் ஏகப்பட்ட பொருள்கள்லாம் போடுறோமோன்னு அது மாதிரி இல்லாம அதுல எதுவுமே போட மாட்டார்கள். நெய், சமித்து, தர்ப்பம், இது மட்டும்தான். அங்க சங்கல்பமே என்னன்னா, அவ்வளோ பெரிய சோமயாகம் ஒரு ஐம்பது லட்சம் ரூபா செலவழிச்சு நடக்கும். அவ்வளோ விஷயம் அதுல இருக்கும். ஆனா அந்த யாகத்தை நான் பண்றேன் அப்படின்னு சொன்னா, நான் சங்கல்பம் பண்ணிக்கும் போது, இப்போ பொதுவாக நம்ம ஒரு பூஜை பண்ணும்போது உங்க உங்க நட்சத்திரம் சொல்லுங்க, உங்க ராசி சொல்லுங்க, உங்க பெயர் சொல்லுங்க, உங்க குடும்பத்துக்கு என்னென்ன வேணும்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்றோமோனோ, அது மாதிரி எதுவுமே அதுல சங்கல்பம் கிடையாது. மமோபாக்த சமஸ்த துரிதக்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் சோமேன யக்ஷே தேன பரமேஸ்வரம் பிரீணயானி. முடிஞ்சு போயிடுது சங்கல்பமே. ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு இந்த ஐநூறு ரூபாய்க்கு பண்ற ஹோமத்துக்கு அரை மைல் சங்கல்பம். மம சக குடும்பானாம் க்ஷேமஸ்தைரிய தைரிய சௌரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கிய. இதுல குடும்பம் பெருசா இருந்ததுன்னா விதவிதமா சங்கல்பம். ஒருத்தனுக்கு மூணு சம்சாரம், மூணு மனைவி. அவர் முதல் மனைவியோட பேரை சொல்லிட்டு சக குடும்பானாம்னால் ரெண்டாவது மனைவி ஓடி வந்தார். சாமி என்ன விட்டுட்டீங்களேன்னா, இல்லையே இப்ப சக குடும்பானாம்னு தான் சொல்லியிருக்கேனே, அதுல எல்லாரும் சேர்ந்தவர்கள் தானே, அப்படிலாம் நான் ஒத்துக்க மாட்டேன். இப்ப நீங்க வந்த உடனே சாமி காபி சாப்பிட்றீங்களான்னு நான் தான் உங்களை கேட்கறேன். இப்ப என் பேரை சொல்லாம நான் தான் சக குடும்பானாம்னு சொல்லியிருக்கேனேம்மா, நீங்க ஒரு தடவை குடும்பம்னு சொன்னா அது மூத்தாள் மனைவியை போய் சேரும். அதனால அவ என்ன சொன்னா குடு குடும்பானாம்னு சொல்லுவோன்னா, குடு குடும்பானாம் எப்படி வேணாலும் சொல்லலாம். அதெல்லாம் காமிய கர்மான்னு பேர். யாகத்துல அப்படிலாம் கிடையாது. யாகத்தோட ஒரு நோக்கமே காலத்துல மழை பெய்யறதுக்கு தான். யஜ்ஞாத் பவதி பர்ஜன்யா பர்ஜன்யாத் அன்ன சம்பவ ஏவம் பிரவர்த்திதம் சக்கரம். ஆச்சரியமான விஷயம். தமிழ்ல ஒரு சொல்லாடல், இதெல்லாம் சொல்ல மாட்டான் தமிழை பத்தி சொல்றது. வேதம், வேள்வி, வேதியர், வேள்வி, வெள்ளம், வேதம், வேதியர், வேள்வி, வெள்ளம், வெள்ளாமை, வெள்ளாளர். இது ஒரு ஒரு சொல். வேதம், வேதத்தை படித்தவர்கள் வேதியர்கள், வேதியர்களால செய்யப்படுவது வேள்வி, வேள்வியால வருவது வெள்ளம், வெள்ளத்தினால் செய்யப்படுவது வெள்ளாமை, வெள்ளாமையை செய்பவர்கள் வெள்ளாளர்கள். இப்படி ஒரு சைக்கிள் மாதிரி வரும். அது இன்னும் நிறைய இருக்கு. அதுல ஒரு சின்ன நாலஞ்சு விஷயம் தான் சொன்னேன். இப்ப மழை பெய்யறது, யாகம் செஞ்சா மழை பெய்யும் அப்படின்னு சொன்னா இப்ப என்ன யாகம் யார் செய்யறா, மழை பெய்யலையான்னா யாகம் செய்யறோம். யாகம் செஞ்சாதான் தீட்சிதர்னு பேரு. தீட்சிதர்ங்கிறது ஒரு சபையில கொடுத்த பட்டமும் கிடையாது, ஒரு யூனிவர்சிட்டி கொடுக்குற பட்டமும் கிடையாது, ஒரு குடும்பத்தோட பெயரும் கிடையாது. இன்னைக்கு சிதம்பரத்திலேயோ மன்னார்குடியிலேயோ உள்ளவர்கள் தீட்சிதர்கள்னு போட்டுக்கிறார்களே தவிர ஒரிஜினலா தீட்சிதர்னா யாகம் பண்ணினாதான். இப்ப நம்ம பாரத தேசத்துக்கு பிரதமரா இருந்தார் அடல் பிகாரி வாஜ்பாய்ன்னு சொல்லுவோம். அடல் பிகாரிங்கிறது அவரோட பெயர். வாஜ்பாய், வாஜ்பாய்னா அப்படி என்ன, வாஜ வாஜபேயி அப்படின்னு பெயர். வாஜபேயம்னு ஒரு யாகம், அந்த யாகம் பண்ணியிருந்தா வாஜபேயின்னு போட்டுக்கலாம். அந்த அவர் குடும்பத்துல யாரோ பண்ணியிருக்கார்கள், அதனால வாஜபேயம். இப்ப டெல்லிக்கே ஒரு முதல்வர் இருந்தா, ஒரு மேடம் ஷீலா தீக்ஷித்னு சொல்லுவார்கள், ஷீலா தீக்ஷித் அப்படின்னு.
ஏன் ஒரு நடிகையிலேயே ஒரு அம்மா மாதுரி தீட்சித்னு போட்டிருந்தா. இந்த தீட்சிதருங்கிறது பரம்பரையா போட்டுக்கிற பட்டம் இல்லை, ஆனா அவர்கள் போட்டுக்கிறார்கள். அப்படி போட்டுக்க கூடாது, யாகம் பண்ணினாதான் போட்டுக்கணும். சோமயாகம்னு ஒரு யாகம் பண்ணினாதான் போடணும். அந்த சோமயாகம் நாம் செய்யும் போது மழை பெய்யறது அப்படின்னோம். இப்ப மழை பெய்யலையான்னால் இப்ப யோசனை பண்ணி பாருங்க, நீங்க இப்ப பெய்யற மழைக்கும் ஒரு நாற்பது வருஷம் முன்னாடி பெஞ்ச மழைக்கும் வித்தியாசம் தெரிஞ்சவங்களுக்கு நான் சொல்றது புரியும். காலத்துல பெய்யும், தேவையான அளவு பெய்யும், விட்டு விட்டு பெய்யும். நீர்நிலைகள்ல அந்த ஜலம் தேங்குற மாதிரி. பொதுவா மழை எப்படி பெய்யணும்னா அரை மணி நேரம் பெய்யணும், அரை மணி நேரம் கேப் இருக்கணும். ஒரு மணி நேரம் பெய்யணும், ஒரு மணி நேரம் கேப் இருக்கணும். அப்படி இருந்தாதான் பூமி அந்த அந்த ஜலத்தை வாங்கிக்கும். இப்ப மழை அப்படி பெய்யறது இல்லை. ரெண்டு மணி நேரத்துல ரெண்டு மாசம் பெய்ய வேண்டிய மழை பெஞ்சிட்டு போயிடுறது. அந்த ஜலம் முழுக்க நமக்கு உபயோகம் இல்லாம சமுத்திரத்துக்கு போயிடுறது. நம் முன்னோர்கள்லாம் அதிபுத்திசாலிகளா கிராமங்கள்ல எல்லாம் கவனிச்சேன்னா கிராமத்துல எங்க மழை பெஞ்சாலும் குளத்துல வந்து விழும் அந்த ஜலம். அது மாதிரி அந்த கிராமத்தோட அமைப்பே நாலு திசையிலையும் குளம் வெட்டி வச்சிருப்பார்கள். கிணறு இருக்கும், வாய்க்கால்கள் இருக்கும், ஏரி இருக்கும், கண்மாய் இருக்கும். அந்த மழை காலத்துல பெய்யணும், இது மாதிரி பெய்யக்கூடாது. அந்த காலத்துல பெய்யறதுக்கு உள்ள காரியத்துக்கு தான் யாகம்னு பெயர். அந்த யாகங்கள்ல பொதுவா இப்ப வேதத்தை பத்தி சொல்லின்னு வரேனா, வேதத்துக்கு யாகத்துக்கு என்ன சம்பந்தம், இந்த வேதத்தை ஏன் பிரிச்சார் வியாசர் அப்படிங்கிறதுக்காக தெய்வங்களை கூப்பிடணும், தெய்வங்களுக்கு உணவு கொடுக்கணும், தெய்வங்களை ஸ்தோத்திரம் பண்ணணும். இந்த பூஜை மூணு பகுதியா பிரியறது. தெய்வங்களை கூப்பிடுவதற்கு ஒரு பகுதி, தெய்வங்களுக்கு ஆகுதி கொடுக்கறது ஒரு பகுதி, தெய்வங்களை ஸ்தோத்திரம் பண்றது ஒரு பகுதி. இப்போ ஒரு நிகழ்ச்சின்னா சீஃப் கெஸ்டா ஒருத்தரை போய் நாம இன்வைட் பண்றோம், வீட்டுல போய் அவரை கூப்பிடுறோம். அவர் வரேன்னு சொன்ன உடனே அவர் பேரை பத்திரிகையில போடுறோம். சீஃப் கெஸ்டா வந்த உடனே அவரை கௌரவிக்கிறோம். கௌரவிச்சுட்டு, கௌரவிக்கிறதுன்னா ஒரு கிஃப்ட் கொடுத்தோ அல்லது ஷால் போத்தியோ பண்றோம். திருப்பி முடிஞ்ச உடனே ஓட் ஆஃப் thanks சொல்றோமோனோ, இது மாதிரி அவர் வந்ததுக்கு நன்றி தெரிவிக்கிறோமோனோ, அது மாதிரி மூணு வகையா இந்த காரியம் அமையறது. இந்த மூணு வகையான செயல்கள் தான் மூணு வேதம்ங்கிறது. தெய்வங்களை கூப்பிடுற வேதத்துக்கு ரிக்வேதம்னு பேர், தெய்வங்களுக்கு ஆகுதி கொடுக்கிற வேதத்துக்கு யஜுர்வேதம்னு பேர், தெய்வங்களை ஸ்தோத்திரம் பண்ற வேதத்துக்கு ஓட் ஆஃப் thanks சொல்ற வேதத்துக்கு சாமவேதம்னு பேர்.
இதைத்தான் வியாசர் பிரிக்கிறார். இது மொத்த தொகுப்பா இருந்தது. ஏன் அவர் பிரிச்சார் அப்படின்னா, மொத்த தொகுப்பா படிச்சு முடிக்கிறதுக்கு வருங்காலத்துல டைம் இருக்காது. பொதுவா இப்ப நான் சொன்னதுல ஒரு வேதம் படிக்கிறதுக்கே பன்னெண்டு வருஷம் ஆகும். இதுல மொத்த தொகுப்பா படிக்கிறதா இருந்தா நாற்பதுல இருந்து ஐம்பது வருஷம் ஆகும். அந்த காலத்துல அவங்களுக்கெல்லாம் அந்த வயசும் இருந்தது, டைமும் இருந்தது. இப்ப ஒரு கிளாஸ் எடுக்கிறேன்னா, ஒரு ஸ்பெஷல் கிளாஸ் எடுக்கிறேன் பூஜை பண்றவங்களுக்கு அப்படின்னு நம்ம பிள்ளையார்பட்டி இங்க இருக்கு இந்த பிச்சை குருக்கள்னு இருக்காரு சிவாச்சாரியார், அவரை போய் பார்த்தேன் நான். இந்த குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு கிளாஸ் எடுக்கிறேன் மாமா, ஸ்பெஷல் கிளாஸு. எப்படின்னா அவர்கள் என்ன கத்துக்கிறார்களோ அதை பத்தின ஒரு லெக்சர் கொடுக்குற மாதிரி குழந்தைகள்லாம் வருவார்களான்னு. அதுக்கு அவர் சொன்னார், அண்ணா நான் உங்கள்கிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியல, உங்க படிப்பெல்லாம் பன்னெண்டு வருஷம், எங்க படிப்பெல்லாம் அஞ்சு வருஷம். இந்த அஞ்சு வருஷத்துக்கே இவர்கள் வரமாட்டேங்கிறார்கள். அஞ்சு வருஷத்துக்கே டைம் இல்லை. அவ அப்பா அம்மா என்ன சொல்றார்கள்னா, நீங்க அஞ்சு வருஷம்லாம் டைம் எங்களுக்கு பத்தாது, அவனுக்கு ஒரு பூஜை பண்ற மாதிரி, கற்பூரம் காமிக்கிற மாதிரி, கணபதி ஹோமம் பண்ற மாதிரி ஒரு ஆறு மாசம் கோர்ஸ் சொல்லி கொடுங்க போறோங்கிறார். ஆறு மாசம் கோர்ஸ் சொல்லி கொடுங்க போறோம். ஏன்னா அவர் வந்து தான் சம்பாதிச்சு தான் குடும்பம் நடந்தாகணும் அப்படிங்கிற மாதிரி. இப்படிதான் இருக்கு, இப்படிதான் இருக்கு. நம்ம யாரையும் குறை சொல்ல முடியாது. நாம நமக்கு என்ன சம்பந்தம்னு எல்லாரும் போயின்னு இருக்கோம். பெரிய தவறுதல் அது. நாளைக்கு மத்தானா இப்ப கோவில் போயிடுத்துன்னா வேதம் இருந்தா கோவிலை திருப்பி கும்பாபிஷேகம் பண்ணிவிடலாம். வேதம் போயிடுத்துன்னா வெறும் கட்டடம் தான், வெறும் ஸ்டார்ச் தான். மந்திராதீனந்து தெய்வத்தம் அப்படின்னு. அதனாலதான் வேதத்தை ரட்சிக்கணும், வேதத்தை ரட்சிக்கணும்னு நம்ம பரமாச்சாரியால் மகான்கள்லாம் திரும்ப திரும்ப சொல்றது. அதை படிக்க வரவங்களே ரொம்ப குறைச்சல், அதை முழுமையா படிச்சுட்டு வெளியில வரவர்கள் ரொம்ப குறைச்சல். அதனால அதை பிரிக்கிறார், ரொம்ப பெருசா இருக்குங்கிறதுக்காக பிரிக்கிறார். இதுல ஒரு ஆச்சரியம், அவர் உட்கார்ந்துன்னு பிரிச்ச மரத்துக்கு பலாச மரம்னு பேரு, தமிழ்ல பொரச மரம்னு சொல்லுவோம். அந்த மரத்தினுடைய அடியில தான் அவர் பிரிக்கிறார். அது ஒரு இலையா இருந்தது, இவர் பிரிச்சு மூணு வேதமா பிரிச்சதுனால மூணு இலையா ஆயிடுத்தார். அதனால இன்னைக்கு பூஜைகள் ஹோமங்கள்லாம் அந்த பலாச மரத்து பலாச சமித்தை வச்சுன்னு தான் பண்ணணும். அது ஒரு செக்ஷன். இப்ப நாலு வேதம்னு தானே நாம சொல்றோம், அதர்வண வேதம்னு சொல்றோமேன்னா அதர்வண வேதம் இந்த மூணு வேதத்துல உள்ள சில பாகங்கள் தான், அது தனியா கிடையாது. அது வந்து வைத்தியம், மெடிக்கல் சம்பந்தப்பட்டது, மருந்துகள் தயார் பண்றது, ஆயுதங்கள் தயார் பண்றது, அதை தாண்டி பிரயோகங்கள், பிரதிவாதி முகஸ்தம்பின்னு அதெல்லாம் உண்டு. நான் சொல்றதை கேட்டுக்கோங்க. ஒண்ணு அது அந்த பக்கம் போகணும்னு நினைக்காதீங்க. ஒருத்தர் என்னை அடிக்கணும்னு இப்படி கையை ஓங்கினார்னா இப்படின்னா அந்த கை நின்னுடும். பேச வந்தா பேசாம வாயை கட்டிட முடியும், கையை கட்ட முடியும், கண்ணை கட்ட முடியும். கண்ணை கட்ட முடியுமான்னா புரியிற மாதிரி சொல்றேன், அதை நிரூபிக்கிறதுக்கு சொல்றேன். மேஜிக் ஷோ நடக்கிறதோன்னு இந்த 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 சின்ன மேஜிக்கை சொல்லலை, பெரிய லெவல்ல ஆனந்த்ஜின்னு ஒருத்தர் பண்றார். இப்ப இருக்காரா அவர்னு தெரியல. அவர் மெட்ராஸ்ல பண்ணும்போது அதை ஆர்கனைஸ் பண்ணவா என்னை கூப்பிட்டா. என்னை கூப்பிட்டு நான் மேடைக்கு போய் உள்ள அவர் ரூமுக்கு ஷோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி போய் அவர் ஆசீர்வாதம் பண்ணணும்னா பண்றதே அவர் காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணி, இதெல்லாம் வந்து உங்க தகுதிக்கு முன்னாடி சின்ன விஷயம், அதனால இதை ஒன்று பெருசா எடுத்துக்காதீங்கன்னார். அந்த ஒரு வார்த்தை தான் சொன்னார் ஹிந்தியில். உங்க படிப்புக்கெல்லாம் முன்னாடி இது ரொம்ப சின்ன விஷயம், இதை பெருசா எடுத்துக்காதீங்க. அவர் என்ன பண்ணினார்னு சொல்றேன். மேடையில ஒரு டேபிள்ல ஒரு பெண்ணை படுக்க வச்சு ஒரு ரம்பம் வச்சு அறுக்கிறார். அறுத்தா உடம்ப சரி பாதியா அறுத்து ஒரு பக்கம் இப்படி போயிடுத்து, ஒரு பக்கம் இப்படி போயிடுத்து, அந்த பெண்ணு அந்த பக்கம் இருந்துன்னு இப்படி கையை ஆற்றா, இந்த பக்கம் காலை ஆற்றா, நடுப்புல நாலு அடி கேப் இருக்கு. வீடியோ இருக்கு, இன்னைக்கு நெட்ல போய் பாருங்க. எப்படி அது, இதை எப்படி சாத்தியம்? வீடியோ உள்பட இருக்கு. இந்த மேஜிக்குள்ள வீடியோ உள்பட இருக்கு. இது எப்படி சாத்தியம்? இது எப்படி நீங்க பொய்ன்னு சொல்லுவீங்க? அங்க என்ன நடக்கிறது? உடம்ப அறுத்துற முடியுமா? அறுத்தா உயிர் இருக்குமா? இல்ல இப்படி அறுத்து தனித்தனியா வேலை செய்ய வைக்க முடியும்? அறுத்து ஒரு நிமிஷத்துல சேர்க்க முடியும்னா அப்புறம் டாக்டர் என்னத்துக்கு? இவ்வளவு பெரிய வைத்தியசாலைகள்லாம் என்னத்துக்கு? அப்ப இங்க என்ன நடக்கிறதுன்னால் இந்த கண்ணை கட்டுற வேலை தான். பார்க்கிறவர்களுடைய கண்ணை கட்டிடுவார்கள். இது மாதிரி உள்ளதெல்லாம் தான் அதர்வண வேதம்ங்கிறது. அதனால அதை படிக்கிறவர்கள் ரொம்ப குறைச்சல். ஏன்னா நல்ல எண்ணம் குறைச்சல், கலியில நல்லது செய்யணுங்கிற எண்ணம் குறைச்சல்ங்கிறதுனால எல்லாருக்கும் அதை சொல்லி கொடுக்கறது கிடையாது. இன்னைக்கு இருக்கு அந்த வேதம், எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கறது கிடையாது. ஏன்னா சுபாவமாவே கெட்ட எண்ணங்கள் ஓடுறது மனசுல என்ன, அவனுக்கு திரும்பி இதை வேற கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, இன்னும் ஜாஸ்தியாகும் அது. இந்த நாலு மூணு வேதத்தையும் அவர் பிரிச்சதுனால வியாசர்னு பேரு, வேதத்தை பிரிச்சதுனால வேதவியாசர்னு பேரு. அதுக்கு அடுத்தது அவர் பண்ண பெரிய காரியம் எதுன்னா புராணங்கள் பண்ணினது. அதுல முதலாக பண்ணினது புராணங்களை விட இதிகாசம். இப்ப நான் சொல்றேன் இந்த மகாபாரதம். இந்த வேதங்கள்ல சொல்லப்பட்டதான சாமானிய தர்மங்கள், பொது தர்மங்கள், விசேஷ தர்மங்கள் எல்லா மனிதர்களையும் போய் அடையணும். அதற்குள்ள கதைகளோட இதை சொல்லணும். இப்ப ஒரு விஷயத்தை நாம் சொல்லும் போது அது நமக்கு நினைவுல இருக்கணும்னா இன்னொன்னையும் சேர்த்து சொன்னா அது நினைவுல இருக்கும். இன்னைக்கு நாம யாராவது ஒருத்தன் நான் சொல்றது உண்மைடா, என்னை நம்புடா அப்படின்னு சொன்னான்னா நான் சத்தியம் பேசுவேன்னா நீ என்ன பெரிய ஹரிச்சந்திரனான்னு கேட்கணும். இன்றளவும் நாம கேட்கிறோம், நீ என்ன பெரிய ஹரிச்சந்திரனா அப்படின்னு கேட்கிறோம். அப்ப ஹரிச்சந்திரன்கிறவன் பொய் சொல்ல மாட்டான், பொய் சொல்லாம இருந்தான் அப்படிங்கிறது சாதாரண பாமர ஜனங்களுக்கு உள்பட மனசுல படிஞ்சிருக்கணும். இது மாதிரி பல கதைகள். தர்மர், தர்மபுத்திரர், ராமபிரான் இவர்கள்லாம் எவ்வளோ நேர்மையா இருந்தார்கள் அப்படிங்கிறதெல்லாம் சாதாரண பாமர ஜனங்களுக்கு உள்பட தெரியும். பாமர ஜனங்கள் கூட ஒத்துப்பார்கள். அது மாதிரியான ஒரு கதை, நிறைய கதைகள் இது மாதிரி. பெண்களுடைய பெருமையை சொல்லுவதற்காக ஒரு கதை இருக்கு, தர்மவியாத சரித்திரம்னு இருக்கு இந்த பாரதத்துல. அதுல ஒரு வேதம் படிச்ச அந்தணர் தவம் பண்ணி அந்த தவம் முழுமை அடைஞ்சு அவருக்கு கோபம் வந்த சமயத்துல ஒரு கொக்கை பார்க்கிறார். அந்த கொக்கு எரிஞ்சு போயிடுது. இவர் பார்த்த உடனே அந்த கொக்கு எரிஞ்சு போயிடுது இவர் கோபத்தினால். அந்த அளவுக்கு அவருக்கு தவம் பலிக்க ஆரம்பிச்சிடும். இவர் ஒரு ஊருக்கு வந்து தெருவுல பிச்சை எடுக்கிறார். ஒரு வீட்டுல ஒரு பெண்ணு இவரை பார்த்துட்டு உடனே பிச்சை போடாம கொஞ்சம் லேட் பண்ணிட்டு பிச்சை போட்டா, சாப்பாடு போட்டா. உடனே இவருக்கு கோபம் வந்தது. நான் வந்த உடனே எனக்கு ஏன் நீ போடல, எனக்கு வீட்டு காரியங்கள் இருந்தது, என் கணவர் வந்தார், அந்த இதெல்லாம் முடிச்சுட்டு நான் வரத்துக்கு லேட் ஆச்சு, நீ என்ன நீ மதிக்க மதி. ஏன்னா இன்னைக்கு பிச்சை எடுக்கிறவர்களுக்கும் அன்னைக்கு பிச்சை எடுக்கிறவர்களுக்கும் வித்தியாசம் உண்டு. அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு பிச்சை எடுக்கிறதே இன்டர்நேஷனல் பிஸ்னஸ்.
இன்னைக்கு எந்த இப்ப சமீபத்துல எல்லாம் கூட படிக்கிறேன் நான், நான் அதுல எல்லாரையும் சொல்லலை. இதனால நல்ல இயலாமையோட உள்ளவர்களுக்கும் பிச்சை போடணுங்கிற எண்ணம் வரமாட்டேங்கிறது நமக்கு. யாரோ ஒரு பிச்சை எடுத்தவர்கள் ஒரு கோவில் வாசல்ல செத்து போனார்கள் அப்படிங்கிறதே அவர்களுடைய பையன் நோண்டினா நாற்பது லட்சம் இருந்ததுன்னு ஒரு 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 மாசம் முன்னாடி பேப்பர்ல வந்தது. நாற்பது லட்சம் ரூபா பணம் கட்டா வச்சிருக்கா அந்த அம்மா, செத்து போயிட்டா. இதெல்லாம் இப்போ ஒரு ஒரு தொழில் மாதிரி பண்ணிவிட்டார்கள். அந்த காலத்துல அப்படி கிடையாது. மூணு பேர் தான் பிச்சை எடுப்பார்கள். படிக்கிறவர்கள், கல்யாணம் ஆகாதவர்கள் எடுப்பார்கள், குடும்பத்தை விட்டு வெளியில வந்தவர்கள் எடுப்பார்கள், துறவிகள் எடுப்பார்கள். மற்றவர்கள் பிச்சை எடுக்க மாட்டாங்க. எல்லாரும் உழைச்சு சாப்பிடணும்னு தான் நினைப்பாங்க, பிச்சை எடுக்க மாட்டாங்க. இன்னைக்கு வந்து அப்படி இல்லை, மாறிவிடும். இப்ப நாமே அங்கஹீனமா இருக்கு, வயோதிகர்கள் ஆயிட்டார்கள், இயலாமையினால் எடுத்தார்கள்னா அது நியாயம் அது. அப்ப இவன் பிராமணன், வேதம் படிக்கிறவன், இவன் இப்ப நம்ம பிச்சைன்னு சொல்றோமே அதுக்கு பிக்ஷேன்னு பேரு சம்ஸ்கிருதத்துல சொல்லும் போது. அவன் பிக்ஷை தான் எடுக்க வந்தான். இந்த அம்மா போடாததுனால கோவிச்சுக்கிறான் அந்த அம்மாவை. ஏற இறங்க முறைச்சு பார்த்தான். அவ சொன்னா, நான் பொய் சொல்லல, எனக்கு குடும்பத்துல கணவன் தான் தெய்வம், கணவனை கவனிச்சுட்டு தான் நான் மற்ற காரியங்களை செய்ய முடியும், அதனால எனக்கு கொஞ்சம் லேட்டாச்சு. இப்ப நான் போடுற பிச்சை உங்களுக்கு வேணுமா வேண்டாமா? சும்மா கத்தின்னு இருக்கிறதுனால பிரயோஜனம் இல்லை. திருப்பி ஒரு தடவை முறைச்சான். நீங்க என்ன என்ன முறைச்சாலும் நான் எரிய மாட்டேன், நான் கொக்கு இல்லைன்னா. திரும்ப திரும்ப இவன் முறைக்கிறான், இந்த கொக்கா எரிச்சா மாதிரி இவளை எரிச்சுடலாம்னு நினைச்சிருந்து. அதுக்கு அவ சொன்னா, நீ என்ன நினைச்சாலும் நாகம் பலாக்கா விப்ரரிஷே, நான் கொக்குல்ல எரிய மாட்டேன். அதை தமிழ்ல ஒரு வச்சனம் உண்டு, கொக்கொன்று நினைத்தாயோ கொங்கணவா அப்படின்னு ஒரு வச்சனம் உண்டு. கொக்கொன்றே நினைத்தாயோ கொங் கொங்கணி பிராமணர்கள்னு அந்த வெஸ்ட் பெல்ட்ல உள்ளவர்கள் அவர்கள். இந்த மேங்களூர்லேருந்து ஆரம்பிச்சு கோவா பரியந்தம் உள்ள பிராமணர்களுக்கு கொங்கணி பிராமணர்கள்னு பேர். இப்படி சொன்னார்னு ஒரு கதை. உடனே அந்த பிராமணன் கேட்கிறான், நான் காட்டுல கொக்கு எரிச்சது வீட்டுல உள்ள உனக்கு எப்படி தெரியும்னு கேட்டான். ஞான திருஷ்டின்னா அவ. அந்த ஞான திருஷ்டியை அடைவதற்கு நீ என்ன பண்ணினேன்னு கேட்டான். என் தர்மத்தை பண்ணினேன்னா, நான் ஒரு பூஜை பண்ணல, ஜபம் பண்ணல, நான் வந்து ஒரு யாகம் பண்ணல, ஹோமம் பண்ணல, நான் ஒரு பெண், எனக்கு என்ன தர்மமோ அதை செஞ்சேன், என் கடமைகளை ஒழுங்கா செஞ்சேன். கடமைகளை செஞ்சா ஞானம் வருமானா, கடமைகளை செஞ்சாதான் ஞானம். இந்த குறுக்கு வழியில ஞானத்தை சம்பாதிச்சுக்க முடியாது.
கடமைகளை எப்படி செய்யணும், என்ன கடமைகள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் சாஸ்திரமே தவிர இந்த ஃப்ராடுத்தனங்கள்லாம் பண்ணி ஞானத்தை சம்பாதிக்க முடியாது, அது நிற்காது. சித்தி வேற, ஞானம் வேற. சித்திங்கிறது இப்ப நான் சொன்ன பத்தியில கண்ணை கட்டுறது, நீங்க என்ன நினைச்சுன்னு வரையர்கள்னு தெரிஞ்சுன்னு சொல்றது, இதெல்லாம் தற்காலிகமானது. இந்த கிராமங்கள்லயே இந்த குறி சொல்றவர்கள்னு உண்டு. நம்ம ஒரு பொருள் சாமா காணாப்படுத்துன்னா இன்னைக்குமே பாமர ஜனங்கள் இன்னி பரியந்தமே ஒரு ஜுரம், ஒரு கட்டி, உடம்பு சரியில்லைன்னா முதல்ல குறியீட்டுக்காரர்கிட்ட தான் போவார்கள். ஏதோ பயந்த பயந்த குணமா இருக்கு, எங்கேயோ பயந்து தான், ஏதோ திருஷ்டி, யாரோ ஏவல் வச்சுட்டா அப்படின்னு தான் அவர்கள் நம்புறார்கள். அவர்கள்ட்ட போன உடனே அவர் அந்த குறி சொல்றவர் கேட்பார், ஆடு காணாப்படுத்துன்னு தானே வந்தேன். ஆமா சாமி. ஆமா. உன்னோடது கருப்பாடு தானே? ஆமா. தென் திசையில இவ்வளவு மைல் தாண்டி இருக்கு, நீ போய் பார் அப்படின்னு சொல்லுவான். பத்து ரூபா அஞ்சு ரூபா வச்சு கொடுப்பான். அது பலிக்கும் பலிக்காம போகும், அதெல்லாம் விஷயம் வேற. நான் சொல்றது அதுக்கெல்லாம் சித்தின்னு பேர், தற்காலிகமான விஷயங்கள். இது ஞானம். ஞானம்தான் ஒரு மனிதனுடைய உண்மையான கஷ்டத்தை போக்க முடியும். மரண பயம்ங்கிறது தான் பெரிய பயம். அந்த மரண பயத்தை ஒருத்தனுடைய ஹிருதயத்திலேருந்து போக்கணும்னா ஞானிகளால சித்தர்களால தான் முடியுமே தவிர சாமானிய மனிதர்களால முடியாது, போக்க முடியாது. இந்த ஞானத்தை சம்பாதிச்சுக்கிறது தர்மத்தை செஞ்சாதான் சம்பாதிச்சுக்கலாம். இது மாதிரி பல கதைகள். இப்ப நாம சொல்ற விஷயத்த, ஒரு எறும்பு இருக்கு, அந்த எறும்பை மேலோட்டமா பார்த்தா எறும்பா தெரியறது. அந்த எறும்புக்கு வாய் எங்க இருக்கு, கால் எங்க இருக்கு, வயர் எங்க இருக்கு அப்படிங்கிறத நாம பார்க்கணும்னா ஒரு லென்ஸ் வச்சுன்னு பார்க்கிறோமோ, அது மாதிரி வேதங்கள்ல சொல்லப்பட்டதான சூக்ஷ்மமான தர்மங்களை சாமானிய மனிதர்களும் தெரிஞ்சு கொள்ளணும், அவர்களிடம் போய் சேரணும் இது அப்படிங்கிறதுக்காக வியாசரால் செய்யப்பட்டதான நூல் தான் வியாச பாரதம்ங்கிறது. ஸ்ரீ சூத்ரத்விஜபந்தூனாம் த்ரயீன ஸ்ருதி கோச்சராக இதி பாரதமாக்கியாத்தம். அந்த ஒரு சங்கல்பத்துல தான் பாரதம்னு பண்ணார். மகத்வாச்ச பரத்வாச்ச மகாபாரதம் உச்சியதே அப்படின்னு. இது பாரதம்னா பாரதம்ங்கிற நாட்டை பத்தின நூல் இல்லை, நாட்டை பத்தின விஷயங்கள் நிறைய இருக்கு. ஆனா மகத்வாச்ச பரத்வாச்ச மிகவும் உயர்ந்ததான விஷயங்கள் இதுல சொல்லப்படுகின்றதுனால இதுல பாரதம்னு பேர். இதுல சொல்லப்படாத விஷயமே கிடையாது, சப்ஜெக்டே கிடையாது. இதுல சொல்லப்படாத சப்ஜெக்டே கிடையாது.
எந்த விஷயத்தை எடுத்தாலும் இதுக்கு தீர்வு இருக்குதுல. மகாபாரதம் கதையா படிச்சா புரியாது. ஆதி பர்வா, பின்னாடி வனப்பர்வா, சாந்தி பர்வா, அனுசாசன பர்வா, இது மொத்தம் பதினெட்டு பர்வாக்கள், பதினெட்டு பாகம் உடையது பாரதம். வியாச பாரதம்ங்கிறது பதினெட்டு பாகம். அந்த பதினெட்டு பாகத்துல ரெண்டு மூணு பாக கதையை தான் நாம இன்னைக்கு உலகத்துல திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம். அந்த மகாபாரதம் வியாசரால் செய்யப்பட்டு செய்யணுங்கிற சங்கல்பம் வந்த உடனே இவர் என்ன பண்றார்? பிரம்மாவை நினைக்கிறார். பிரம்மா இவருக்கு முன்னாடி தோன்றார். என் மனசுல அது மாதிரி ஒரு எண்ணம் இருக்கு, எல்லா விஷயங்களையும் சேர்த்து பதிவு பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், அதுக்கு நீங்கள் அனுகிரகம் பண்ணணும் அப்படின்ன உடனே அதுக்கு அவர் சொன்னார், நீங்க நினைச்சா மட்டும் போராது, இதுல என்ன இருக்கு அப்படிங்கிறது எழுதப்படணும், முழுக்க அது எழுதப்படணும். சரி, இந்த கற்பனைக்கும் எழுத்துக்கும் ஒரு ப்ராப்ளம் உண்டு. என்னன்னா, இன்னைக்கு இந்த வாய்ஸ் ரெக்கார்டெல்லாம் வந்துருச்சு. அந்த காலத்துல எப்படின்னா, ஒருத்தர் சொல்ல ஒருத்தர் எழுதுவார், டைப்பிஸ்ட்னு பேர், ஷார்ட் ஹேண்டுலாம் உண்டு அந்த காலத்துல. அப்படி எழுதிப்பார்கள், அதுக்கப்புறம் டைப் அடிச்சு கொண்டு வருவார்கள். லெட்டரே அந்த காலங்கள்ல ஒருத்தர் சொல்ல ஒருத்தர் எழுதி தான் லெட்டரே எழுதுவார். ஏன்னா எழுதுறவனே சொல்றவனே எழுதினா நின்று போயிடும், அப்படியே ஸ்டென் ஆயிடும், அடுத்தது என்னன்னு தோணாது. இதை எழுதணும் அப்படின்னு சொன்னா நான் எப்படி எழுதுறது? அதுக்கு அவர் சொன்னார், பிரம்மா மகா கணபதிய மனசுல தியானம் பண்ணுங்க, ஸ்மிருதமாத்ரோ கணேசானஹா பக்த சிந்தித பூரகா அப்படின்னு நாம் நினைச்ச உடனே நமக்கு வந்து அனுகிரகம் பண்ணக்கூடியதான ஒரு கருணை வடிவமானவர் இந்த கணபதி. ததஸ்தஸ்மாரஹேரம்பஹ வியாச சத்யவதி சுதஹ ஸ்மிருதமாத்ரோ கணேசானஹ பக்த சிந்தித பூரகஹ தத்ரா ஜகாம விக்னேசஹ வை வைதத்வியாசோ யதஸ்திதஹ வேதவியாசோ யதஸ்திதஹ பூஜிதశ్చோபவிஷ்டశ్చ வியாசேனோக்தஸ்ததானகஹ.
மற்ற தெய்வங்களுக்கும் பிள்ளையாருக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொன்னா, மற்ற தெய்வங்களை நாம் வரவழைக்கணும்னா அதுக்கு சில முறைகள் இருக்கு. அந்த முறைப்படி அந்த மந்திரங்களை சொன்னாதான் அந்த தெய்வங்கள் வரும். சிலதுக்கு மந்திரத்தினால உண்டு, சிலதுக்கு யந்திரத்தினால உண்டு, சிலதுக்கு தந்திரத்தினால உண்டு. அப்படி இல்லாதபடிக்கு யாரு வேணாலும் எங்க வேணாலும் கூட்டா உடனே வரக்கூடிய ஒரு தெய்வம்னா அது மகா கணபதி தான். ஒரு ஈஸியா புரியுற மாதிரி சொல்றேன். இப்ப நம்ம பூஜை அப்படின்னு சொன்னா உடனே ஒரு ஐயர் வேதம் படிச்சவர்களை கூப்பிட்டு தான் பூஜை பண்ண சொல்றோம். ஒரு கிராமியமான தெய்வங்கள்னா கிராமத்து பூஜாரிகளை கூப்பிட்டு பூஜை பண்ண சொல்றோம். ஆனா எல்லாரும் ஒரு பூஜை பண்றோம். எந்த தொழில் செய்யறவர்களா இருந்தாலும் பிள்ளையார் பூஜை பண்றோம். ஒரு சாதாரண ஒரு வேதம் படிச்சவர்கள், இப்ப நாங்க நித்தியம் ஆரம்பிக்கிறதே பிள்ளையார் பூஜை பண்றோங்கிற மாதிரி இல்லாம ஒரு கார்பெண்டரை கூட்டம்னா அவர் லிஸ்ட் கொடுக்கறதே அந்த காலத்துல சொல்லுவேன் நான், மஞ்ச பொடின்னு எழுதுவார். பிள்ளையாரை பிடிச்சி வச்சுட்டு தான் வேலையை ஆரம்பிப்பார்கள். ஒரு கொத்தனாரை கூப்பிட்டா பிள்ளையார் பூஜை பண்ணிட்டு தான் ஆரம்பிப்பார்கள். ஒரு விவசாயம்னா பிள்ளையார் பூஜை பண்ணிட்டு தான் ஆரம்பிப்பார்கள். எந்த தொழில், ஒரு சமையல் பண்றது இருக்குமே, பத்து நூறு பேருக்கு சமையல் பண்ற இடத்துல பார்த்தா முதல்ல தேங்காய் உடைச்சு பிள்ளையாரை பூஜை பண்ணிட்டு தான் சமையக்கட்டுல நெருப்பே பத்த வைப்பார்கள்.